ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்னைக்கு எங்கள் வீட்டு தோட்டத்தில் பரங்கிக்காய் காய்ச்சிட்ருக்கு. என்னென்ன இருக்கோ கொஞ்சம் கொஞ்சம் அறுத்துட்டு போகலாம். நிறைய இல்லை, எல்லாம் முந்தா நாள் நாலு நாள் அறுத்தாச்சு. இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, அதெல்லாம் அறுத்துட்டு போயிடலாம். பூ பூத்துருக்கு, சூப்பர் கலரில் முள்ளு கத்திரிக்காய். நேற்று அறுத்துட்டோமே பரங்கி. இந்த கல் வேற கிடக்கு, பயமாக இருக்குது. இதை கட் பண்ணிடலாமா? அன்னைக்கு இன்னைக்கு அறுத்துட்டு போய் தான் அடை அடைக்கு ஊற வச்சுட்டு வந்திருக்கேன். போய் பாருங்க, முளைக்கீரை பறிச்சுக்கலாம். இது பிடுங்க முடியலை, ஈரத்தில் காஞ்சி போய் கிடக்கா. அதனால் கொஞ்சம் கீரையும் முத்திருச்சு. அதனால் நுனியை மட்டும் ஆஞ்சிக்கிட்டு போயிடலாம். ஏன்னா வீட்டில் கொண்டு போய் ஆஞ்சிக்கிட்டு டைம் தான் வேஸ்ட்டு. அதனால் இப்படி ஆஞ்சிட்டு போயிட்டோம்னா போய் அலசிட்டு அப்படியே சமைச்சிடலாம். அதனால தான் எதுக்கு வேஸ்ட் பண்ணுவான்னு. இது நல்லா தான் இருக்குது, நுனியோட ஆஞ்சிட்டு போகிறது. ஆனால் தண்டில் தான் சத்தம். என்ன பண்ணுறது, நான் தண்டோட தாங்க சமைப்பேன். நான் தண்டு முத்திருச்சு, அதனால் இதை மட்டும் இப்படியே ஆஞ்சிட்டு போயிடலாம். இன்னொரு வாட்டி போய் உட்காந்து ஆஞ்சிட்டு இருக்கணும். இதை அப்படியே மேலோட்டம் ஆஞ்சிட்டு எடுத்துட்டோம்னா மற்றதை அரிச்சரைஞ்சிட்டு வேற கீரை போட்டுக்கலாம். சரியா? அவ்வளோதாங்க. கீரை பாருங்க, பார்க்குறதுக்கு கொஞ்சமாக தான் இருந்துச்சு, ஆனால் அது நிறைய இருக்குது. இது கொஞ்சமாக போட்டு பருப்பு போட்டு கூட்டு வச்சிட வேண்டியதான். இடியாப்பம் தாங்க இருக்கும். இடியாப்பம் போகுது. மிளகா அறுத்து இன்னைக்கு மோரில் ஊற போடுவாங்கள்ல, அதுதான் செய்ய போகிறேன். இடியாப்பம் போகுது, வாங்கிடலாமா? இல்லை, ஒரு கொய்யாக்கன்று இருக்கு. கொய்யாக்கன்று மணத்தக்காளி காய் அறக்கலாம் போல இருக்கையா, நிறைய இருக்கு. பூவையும் பறிச்சுட்டு போயிடலாம், எதுக்கு வேஸ்டா. மிளகாயை இதில் போட்டுக்குவோம், ஓட்டையால் விழுந்துடாது.
மல்லி செடி பூத்துருக்கான்னு தெரியல. அடுத்தது பார்த்தீங்களா, ஒரு கிலோ இருந்துச்சு. ஒருத்தரே வாங்கிட்டு போயிட்டாரு அந்த ஒரு கிலோ மிளகாயையும். இன்னைக்கு நான் இதை வந்து ஊறுகாய் மிளகாய் போட போகிறேன். ஊறுகாய் மிளகாய் எப்படி போடுறதுங்கிறத நான் ஒரு வீடியோவாக போடுறேன். இன்னைக்கு இன்றைக்கே போடுறேனாங்கிறது எனக்கு கொஞ்சம் டவுட்டு தான். நிறைய இருக்குது. இது பார்த்திங்கன்னா இந்த நம்ம சமை காஞ்ச மிளகாய் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த காஞ்ச மிளகாய் இருக்குல்ல, அதுலேருந்து விதை எடுத்து போட்டது தான். தக்காளியும் சொல்லியிருக்கேன், அதேமாரி தான் சூப்பராக காய்ச்சிருக்கு பாருங்க. நீங்கள் மாடியில் தோ மாடியில் பக்கெட்டியில் வச்சு கூட இதை தெளிச்சு விடுங்க, நல்லா காய்க்கும். வீட்டு யூஸுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் என்ன ஒன்று, காய் வாங்கும் போதே கொடுத்துட்றாங்க நாலு நாள் பச்சை மிளகா தூக்கி, இஞ்சி பச்சை மிளகாலாம். இருந்தாலும் இந்த மாதிரி நம்மளே அரைத்து செய்யும்போது ஊறுகாவெல்லாம் நல்லாயிருக்கும். பழைய சாதத்துக்கு தொட்டுட்டு சாப்பிடலாம். இது வீணா போயிடுச்சா? வீணா போயிட்டா இது? காக்கா கத்துது. ஆனால் தக்காளி நியாயமாக காய்ச்சிருச்சு. இந்த தக்காளி வீணா போயிடுச்சு. ஓஹோ, இது கிடந்தாலும் வீணாதான் போகும். அறுத்துட்டு வேலை கழுத்துரும். கத்திரிக்காய் அறுக்கிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் அடுத்த சைஸ் வரலாமேன்னு பார்க்குறேன். நாளைக்கு அறுத்துக்கலாமா? இது இன்னைக்கு அறுத்தா வேஸ்ட்டு தான். ரொம்ப குச்சி குச்சியாக இருக்குது, குச்சி குட்டி குட்டியாக இருக்குது. பரங்கிக்காய் அறுத்துட்டு போயிடலாம். அம்மா, முந்தா நாள் ரெண்டு பரங்கிக்காய் அறுத்துச்சுங்க. முந்தா நாள் ரெண்டு அறுத்தோம், இன்னைக்கு ஒன்று அறுத்துக்கலாம். இதை நான் போய் ஆடை தான் சுட போகிறேன். பாதி போட்டால் போதும், ரொம்ப போட்டாலும் அதிகமாகிடும். அதனால் பிஞ்சாக இருக்குது, அழகாக இருக்குது பரங்கிக்காய். அம்மா கொடுத்து விட்டாங்க ஊர்லேருந்து. அதோட விதை பூ பூத்துருக்கு பாருங்க, செம்பருத்தி அழகா. ஐயோ, இவ்வளோ நேரம் நானும் இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கேன், எந்த பூவை பார்க்கல. சாமிக்கு வைக்கலாம் மொத பூ. மல்லி செடி ஊர்லேருந்து கொண்டு வந்த செடி தொட்டிக்குள்ள வச்சாங்க. மண்ணில் புதைச்சி வைங்கன்னு கேட்கல.
இப்படி இருக்கு கோரையும் கீரையோட அந்த தொ அவ்வளோதாங்க. இன்னைக்கு ஈஸியாக முடிச்சிட்டோம். வெண்டைக்காய், சரி கத்திரி, ஐயோ தக்காளி, கொத்தரங்காய், கீரை, வெண்டைக்காய், பரங்கிக்காய், மிளகாய். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா மெயினாக மிளகாவுக்கும் இதுக்குன்னா இதெல்லாம் சைடு. பூ சாமிக்கு வைக்க வேண்டியதான். இந்த மிளகாயை வத்தல் போடுறேன், மோர் மிளகாய் போடலாம். அவ்வளோதாங்க, இன்றைக்கி அறுவடை முடிஞ்சது. இன்னொரு இன்னொரு நாளைக்கு இன்னொரு அறுவடை பார்ப்போம். பை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.